இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.3இல் 7th sum. Question பாருங்கள். A vector equal I cap plus 2j cap plus 3k cap comma B vector equal 2i cap minus j cap plus k cap comma C vector equal 3i cap plus 2j cap plus k cap மற்றும் A vector cross B vector cross C equal L A vector plus M B vector plus N C vector எனில் L comma M comma n இன் மதிப்புகளை காண்க. பார்த்தீங்கன்னா நம்ம கொஷினில் வந்து A vector, B vector, C vector சொல்லிட்டு மூணு வெக்டர் கொடுத்துட்டாங்க. இதை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கொடுத்துருக்க இந்த ஃபார்மேட்டில் எல் எம் என்னோட வேல்யூ என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். இப்போ எடுத்தது C A vector, B vector, C வெக்டரோட value எடுத்து எழுதியாச்சு. இப்போ கொஷினில் கொடுத்துருக்க ஃபார்மேட் நமக்கு இதுதான். சரிங்களா? இப்போது இந்த டைமில் வந்து எல்ஹெச்எஸ் மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஆர்ஹெச்எஸ் அப்படியே தான் வரும். சரிங்களா? இல்லை நீங்கள் தனியாக எடுத்து இதை இப்போது எழுதிட்டும் லாஸ்ட்டாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைம் ஆர்ஹெச்எஸ் கடைசி வரைக்கும் அப்படியே கொண்டு வந்து லாஸ்ட்டாக வந்து இருபுறமும் ஈவன் பண்ண போகிறோம், சமப்படுத்த போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த டேர்ம் மாற்றணும். நமக்கு இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? புள்ளி பெருக்கல் எழுதுவோமா? அப்போது இது எப்படி எழுதலாம்? First A vector dot C vector எழுதலாமா? அப்போது இது எடுத்து இது கூட பெருக்க போகிறோம், இது கூட பெருக்க போகிறோம் மாற்றி. சரிங்களா? அப்போது first A vector dot C vector. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து பெட்டி பெருக்கல் முறைக்கு ஃபஸ்ட்டு போடுவோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டு மைனஸ் மறுபடியும் ப்ராக்கெட் போட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத எழுதுவோமா? அப்போது பி வெக்டர் எடுத்து ஃபஸ்ட்டு இங்கே வெளியே எழுதிருங்க. அடுத்து இங்கே சி வெக்டர் எடுத்து வெளியே எழுதிருங்க. அப்போ இங்கே பி வெக்டர் எடுத்துகிட்டா உள்ள என்ன வரும்? ஏ வெக்டர் சி வெக்டர் வருமா? இப்போ இங்கே சி வெக்டர் எடுத்து வெளியே எழுதிட்டோம். அப்போ உள்ளே என்ன வரும்? A vector dot B vector வருமா? சரிங்களா? Equal L A vector plus M B vector plus N C vector. சரிங்களா? இப்போது ஏ வெக்டருக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? I cap plus 2j cap plus 3k cap dot into C vector என்ன கொடுத்துருக்காங்க? 3i cap plus 2j cap plus k cap. இப்போது ரெண்டுத்துக்கு சேர்த்து ஒரு ப்ராக்கெட். அடுத்து இன்ட்டு இங்கே பி வெக்டர் கொடுத்துருக்காங்களா? அப்போது பி வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க?
B vector minus இப்போ பாருங்க இன்ட்டு அடுத்து ஏ வெக்டர்னு கொடுத்துருக்காங்க I cap plus 2 j cap plus 3 k cap into அடுத்து பி வெக்டர் என்ன கொடுத்துருக்காங்க 2 i cap minus j cap plus k cap. சரிங்களா? இன்ட்டு சி வெக்டர் ஈக்குவல், நான் இங்கே கீழே எழுதுகிறேன், உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா இதை மேலே எழுதிக்கோங்க. L A vector plus M B vector plus N C vector. சரிங்களா? இப்போது புள்ளி பக்கத்தில் இருக்கும் என்ன பண்ணுவோம், என்னோடய கிலோ மட்டும் எடுத்து நம்ம பிரிக்குவோமா? அப்போ பிரிக்கும் போது பாருங்கள் இங்கே என்ன வரும், 1 இருக்கா, 1 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 3. அடுத்து பாருங்கள் ப்ளஸ் 2 இன்ட்டு இங்கே 2 இருக்கா, 2. அடுத்து ப்ளஸ் 3 இன்ட்டு இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ 3 இன்ட்டு 1. இந்த பக்கம் என்ன ப்ராக்கெட் போடுறீங்களோ அதே ப்ராக்கெட் இங்கேயும் போடணும். சரிங்களா? இன்ட்டு பி வெக்டர் மைனஸ் அங்கே என்ன இருக்குது, 1 இருக்கா, இதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். 1 இன்ட்டு 2, இப்போ 1 இன்ட்டு 2 ப்ளஸ் 2 இன்ட்டு எதுவுமே எல்லாம் 1 இருக்கிற அர்த்தம், மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் 1 ப்ளஸ் இங்கே 3 into 1 into C vector equal இங்கே same equal LA vector plus M B vector plus NC vector. இது ஒரு ஒரு ஸ்டெப்புக்குமே எழுதணும். நீங்கள் இந்த மெத்தடில் போகிற மாதிரி இருந்தால், இல்லை எல்ஹெச்எஸ் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வந்து ஆர்ஹெச்எஸ் கூட ஈவன் பண்ணுறீங்கன்னா தேவையில்லை, ஆப்ஷனல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெருக்கலாமா? பெருக்கும் போது 1 இன்ட்டு 3 3 ப்ளஸ் 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் 3 into 1 3 into B vector minus 1 into 2 2 plus 2 into minus 1 plus into minus minus 2 into 1 2. அடுத்து ப்ளஸ் 3 இன்ட்டு ப்ளஸ் 1 ப்ளஸ் 3 into C vector equal LA vector plus M B vector plus NC vector. சரிங்களா? இப்போ 3 4 கூட்டினா 7, 7 3 10. அப்போ 10 இன்ட்டு பி வெக்டர்னு வருமா? 10 இன்ட்டு பி வெக்டர். இது இப்படி எழுதிக்கலாம். மைனஸ் இங்கே வர மைனஸ் இந்த ப்ளஸ் 2 மைனஸ் 2 கேன்சல் ஆயிருமா? அப்போ இங்கே 3 மட்டும் இருக்கா? அப்போது 3 சி வெக்டர், இந்த மைனஸ் இங்கே வர்றது equal LA vector plus M B vector plus NC vector. நீங்கள் எல்ஹெச்எஸ் மட்டும் கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த ஈவன் வந்து நிற்கும். அப்போ இந்த இடத்துல வரும்போது நீங்கள் ரெண்டு கூடயும் ஆட் பண்ணுற மாதிரி எடுத்து எழுதணும். சரிங்களா? இல்லை இப்படியே போட்டு வரதுனாலும் போட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பண்ணணும்னா A vector comma B vector comma C vector இதோடைய கெழுக்களை வந்து சமப்படுத்தணும். சி வெக்டரின் கெழுக்களை சமப்படுத்த, கெழுக்களை சமப்படுத்தும் போது என்ன பண்ணுவோம்? அது முனைக்கு நம்பர்ஸை மட்டும் எடுத்து எழுதுவோமா? இப்போ எடுத்து எழுதும் போது இப்போ இதுக்கு முன்னுக்கு நம்பர்ஸை மட்டும், சரிங்களா? அப்போது இங்கே ஏ எதுவுமே இல்லை. அப்போ எதுவுமே இல்லைன்னா நமக்கு ஜீரோ வரும். இப்போ இதுக்கு வந்து எல் எம் என் இங்கே முன்னாடி இருக்கா? இப்போ L equal M equal N equal. இப்போது எல்னா ஏ, ஏ வெக்டர். இங்கே ஏ வெக்டர் எதுவுமே இல்லை, அப்போ ஜீரோ. அடுத்து இங்கே எம் எடுத்து எழுதியிருக்கோமா? அப்போது சேம் பிக்கு வெக்டருக்கு என்ன இருக்குது? 10. அப்போ இங்கே 10. அடுத்து பாருங்க என். இங்கே சி வெக்டர் முன்னாடி என்ன இருக்குது? என் எழுதிட்டோம். இங்கே சி வெக்டருக்கு முன்னாடி மூணு, இங்கே முன்னாடி மைனஸ் இருக்குது. அப்போது மைனஸ் மூணு. நமக்கு ஏ வெக்டர் இங்கே இல்லை, அதனால் இங்கே ஜீரோ போட்டுக்கிட்டோம். எம் வந்து 10, என் வந்து மைனஸ் மூணு. இதனுடைய மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சாச்சா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.